பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. CINMAX YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு மிக முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பீட்ரூட்ல நம்ம என்சைம் செய்ய போறோங்க. ஏற்கனவே பீட்ரூட்டை வந்து நல்லா கழுவி நம்ம சுத்தமா கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை நம்ம என்சைம் பண்ண போறோம். அது எப்படிங்கிறது விரிவா பார்க்கலாங்க. நேர்களே, இதுக்கு மிக முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய பேரல் ஒன்று வேணுங்க. இந்த பேரலோட அளவு சொல்றேங்க, நூத்தி இருபது லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பேரலுங்க. இதை நூத்தி இருபது லிட்டரை வந்து நம்ம பதினஞ்சால வகுக்கணுங்க. பதினஞ்சால வகுத்தோம்னா ஒரு பங்குக்கு எட்டு எட்டு கிலோங்கிறது நாட்டு சக்கரை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு பங்கு, மூணு பங்குங்கிறது பீட்ரூட்டு. அதுக்கு அடுத்ததுங்க பத்து பங்கு, பத்து பங்குங்கிறது வந்து வாட்ரு. வாட்ரு வந்து எண்பது லிட்டர், சரிங்களா? அதே மாதிரி பீட்ரூட் பார்த்தீங்கன்னா மூணு பங்குங்கிறது இருபத்தி நாலு கிலோ. நம்ம இருபத்தி நாலு கிலோ கழுவி சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோங்க. இதை எல்லாமே நம்ம எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. நம்ம பயோ என்சைம் செய்யறதுக்கு முதன்மையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டருங்க. இந்த வாட்டர் வந்து நம்ம எண்பது லிட்டர் தனியாக எடுத்து வச்சிருக்கிறோங்க, சரிங்களா? இந்த எண்பது லிட்டரு நூத்தி இருபது லிட்டருக்கு வந்து அளவு பிரகாரம் எண்பது லிட்டர் வருதுங்க. எண்பது லிட்டர் எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தது ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை. ஒரு பங்கு நாட்டு சர்க்கரைங்கிறது எட்டு கிலோ. ஏன்னா நூத்தி இருபது கிலோவுக்கு ஒரு பங்குங்கிறது எட்டு கிலோ. இந்த எட்டு கிலோ எடுத்து வச்சிருக்கிறோங்க. இதுல கொட்டிடுறோம். இப்ப கொட்டுங்கம்மா. கொட்டினதுக்கு பிறகுங்க இந்த மாதிரி ஒரு நல்ல பைப்பை வச்சு நல்லா கலக்கி விடணுங்க. அந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரையணும். எண்பது லிட்டர் தண்ணியிலைங்க நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்தாச்சுங்க. கலந்ததுக்கு பிறகு இதனுடைய அளவுக்கு வந்து இருபத்தி நாலு கிலோ இந்த பீட்ரூட் நமக்கு வேணுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஒன் பை ஒன்னா கொட்டிக்கலாங்க. கொட்டுங்கம்மா. நம்ம பீட்ரூட்டை போட்டதுக்கு பிறகுங்க நல்லா ஒரு கலை கலக்கி விடணுங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு இங்க பாத்தீங்களா, இந்த அளவுகள் சொன்ன பாத்தீங்களா, அந்த அளவுகள்ல பாருங்க, இந்த இடம் தான் வந்து நமக்கு பர்மண்டேஷன் ஆகக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது. அதனால இந்த கேப் வந்து கம்பல்சரி இருக்கணுங்க. இதுதான் ஒரு பங்கு நம்ம வெற்றிடம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த ஒரு பங்கு தான் வெற்றிடம். இது பர்முடேஷன் ஆகிறதுக்கு நமக்கு நைன்டி டேஸ் ஆகும். இது முதல் முப்பது நாள் வந்துங்க காலை மாலை ரெண்டு வேளையும் நல்லா கலந்து விட்டு மூடி வைக்கணுங்க. அடுத்த முப்பது நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கலந்து விட்டு மூடணும். அதுக்கு அடுத்த முப்பது நாள் வந்து திறக்காம டைட்டா மூடி வைக்கணுங்க. நாங்க எப்படி மூடி வைக்கிறோங்கிறத மட்டும் பாருங்க, மிக எக்ஸலண்டா இருக்கும். அது போல இருந்ததுன்னா தான் நமக்கு முதல் தரமான என்சைம் கிடைக்குங்க. நாங்க எப்படி மூடி இதை டைட் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு மாடலுக்காக உங்களுக்கு காமிக்கிறோம். நீங்க செய்யணுங்கிறதுக்காக தான் நேர்களே. கொண்டாங்க பாருங்க, பிளாஸ்டிக் கவர் போட்டாச்சு. பிளாஸ்டிக் கவருக்கு மேல இந்த மாதிரியான ஒரு மூடி போடணுங்க. பாருங்க, நல்லா டைட்டா வந்துருச்சு. டைட்டா இருந்தாலுங்க எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டி லாக் போடணுங்க. இந்த மாதிரி ஒரு லாக்கு இது போட்டதுக்கு பிறகு இந்த பாருங்க எக்ஸ்ட்ரா லாக் இருக்குது பாத்தீங்களா. இந்த மாதிரி டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை ட்ரம்மை வந்து கீழே உருட்டி விட்டோம்னா கூட ஒரு டிராப் கூட வெளியில வராதுங்க. இது போல தான் நாங்க செய்யறோம், இது போல தான் உங்களையும் செய்ய சொல்றோம். நேர்களே, இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறேங்க. அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.